அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்கூ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே அல்லாஹுவின் கோபத்தை அணைக்கக்கூடிய ஏதாவது வார்த்தைகள் இருக்கிறதா அல்லாஹ் நம்மீது அருளை கொட்டுவதற்குரிய வார்த்தைகள் ஏதாவது இருக்கிறதா இன்னும் சொல்ல போனால் இந்த அல்லாஹினுடைய திருநாமம் ஒன்று எனக்கு சொல்லித்தாருங்கள் அதை சொல்லி சொல்லி நான் அல்லாஹுவை அழைக்க வேண்டும் என் தேவைகளை கேட்க வேண்டும் அல்லாஹ் எனக்கு அதன் மூலம் பதில் கிடைக்க வேண்டும் என்று ஏதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்குதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது அந்த வார்த்தைகளைத்தான் இன்று இந்த காணொலியில் படிக்கப் போகிறோம் தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள் மிகப்பெரிய நமக்கு தன்னம்பிக்கையையும் அல்லாஹுவின் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பையும் பாசத்தையும் நமக்கு கூட்டித்தரக்கூடிய வார்த்தைகளை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம் வாருங்கள் காணொலிக்குள்ளே போகலாம் நபிகள் பெருமானா சல்லல்லாஹூ அடைவசல்லம் அண்ணவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் செய்தனா அபு ஐயாஷ் இபுன் ஜெயித் பினு சாமித் ரதியுல்லாஹன் அவர்கள் இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளராக இருக்கிறாங்க திருமதி ஷரீஃப்லேயே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது இந்த அபு ஐயாஸ் ரஹிமோ ரதியுல்லாஹு அன்ஹோ என்ற சஹாபி ஒரு நாள் தொழுதுட்டுருக்கிறாங்க தொழுது முடிச்சுட்டு எல்லாருமே என்ன செய்வோம் துவா செய்வோம் இல்லையா எந்த தொழுகைக்கு பின்னாலும் துவா கண்டிப்பாக இருக்க வேண்டும் ஆனால் இன்னைக்கு அவசரத்தில் பல பேர் எப்பண்டா இமாம் சலாம் கொடுப்பாருன்னு சொல்லி சலாம் கொடுத்த கையோடு எந்திரிச்சு ஜமாத்தை அப்படியே களைச்சி விட்டுட்டு போ ஓடுறதை வெளியே போகிறத பார்க்குறோம் ஆனால் தொழுகைக்கு பிறகு அந்த தொழுகையின் அங்கீகாரமே துவாவில் இருக்கிறது எனவே எந்த தொழுகை தொழுதாலும் அது சுண்ணத்தாகட்டும் ஃபரதாகட்டும் இல்லை முஸ்தகப்புகளாகட்டும் வாஜிபுகளாகட்டும் நஃபீல் ஆகட்டும் எந்த தொழுகை தொழுதாலும் கடைசியில் ஒரு ஒரு முப்பது செகண்டாவது அல்லாட்டை கையேந்தி துவா செய்யணும் நீங்கள் எதை கேட்குறீங்களோ இல்லையோ யாரெல்லாம் நான் அந்த தொழுது இருக்கேன் இந்த தொழுகை கபூல் செய்யணும்னு கேட்கணும் குறைந்தபட்சம் இந்த தொழு இமாதிரி உண்டான தொழுகையின் மீது எனக்கு நிம்மதியையும் ஈடுபாட்டையும் அதிகரித்து கொடுன்னு கேட்கணும் இல்லையா இப்போ இந்த சஹாபி அபு ஐயாஸ் அவர்கள் தொழுது முடிச்சுட்டு துவா செய்கிறாங்க என்ன துவா செஞ்சாங்க அப்படின்னா அந்த ஹதீசை தொடரிலே படிக்கிறேன் பாருங்கள் யா மன்னான் யா வல் இக்ராம் சொன்னாங்க அஞ்சு அல்லாஹுமின் முக்கியமான திருநாமங்களை கொண்டு துவா செஞ்சிருக்காங்க அல்லாஹூக்கல் ஹம் யா அல்லாஹ் உனக்கு எல்லா புகழும் நீ எப்படிப்பட்டவன் லா இல்லான் உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் உலகத்தில் யாருமே இல்லை யா யா யாஹன்னான் அதிகப்படியான இறக்கம் உள்ளவன் அடியார்கள் மீது அருளை அப்படியே அள்ளி அள்ளி கொட்டக்கூடியவன் சமபாத்தி வல்லது வான பூமியை எந்த முன்னுதாரணமும் இல்லாமல் நுட்பமாக படைத்தவன் அதே போன்று ஜலாலி வலிக்கிறான் கண்ணியமும் மகத்துவமும் பொருந்தியவன் நீ இந்த வார்த்தைகளை கொண்டு அவர் அல்லாவை துவா செய்வதற்கு முன்னால் இப்படி புகழுகிறார் துவாவுடைய முறையை எடுத்த உடனே நம்ம அல்லாட்ட கேட்கக்கூடாது கையேந்தி யா அல்லா அதை கூட இதை கூட கேட்கக்கூடாது முதல்ல அல்லாவை புகழணும் ரபுல்லா சமீஸ் சலமாத சொல்லணும் அதற்கடுத்து அல்லாவை புகழணும் அல்லாவை புகழ்ந்து ரசூல்லாமி சலமாத சொன்ன பின்னாடி தான் நம்மளுடைய துவாவையும் கேட்கணும் ஹதீஸில் வந்திருக்கிறது ஒரு சஹாபி போய் தொழுது முடிச்சு உடனே அல்லாத்த கையிலேருந்து துவா செஞ்சாரான் இப்போ ரசூல்லா சொன்னாங்கன்னா இவர் வந்து துவாவில் அவசரப்படுறாரு அப்படின்னாங்க இப்போ ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க துவா எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க இன்ஷாலாக தனியாக ஒரு காணொலியிலே அது சம்பந்தமாக விரிவாக பார்ப்போம் இங்கே இவர் துவாவை கேட்பதற்கு முன்னால் இப்படியான அல்லாஹுவின் புகழ் திருநாமங்களை சொல்லியிருக்கிறார் ரசூல்லா சொன்னாங்க இதை கேட்டுட்டு சொன்னாங்க அல்லாஹ பி இஸ்மிகில் ஆதம் இவர் அல்லாவை எப்படி அழைத்து விட்டார் தெரியுமா அவனுடைய இஸ்முல் ஆதமை கொண்டு அழைத்து விட்டார் அல்லாவிற்கு என்று மகத்துவமான ஒரு பெயர் இருக்கிறது எப்படிப்பட்ட மகத்துவமான பெயர் தெரியுமா அல்லது இதா துயபிஹி பிஹி ஓத்திய அந்த பெயரை கொண்டு அல்லாவை கூப்பிட்டால் அல்லாஹ் அவருக்கு பதில் கொடுப்பான் அவருக்கு தேவையை நிறைவேற்றி தருவான் என்று சொன்ன அந்த ஒரு திருநாமும் இதிலே இருக்கிறது என்று அதரத்து ரசூல் உள்ளாசன் சொன்னாங்க நாலு வார்த்தை இருக்குங்க லாயிலாக இல்ல லாயிலாக இல்லான்னு இருக்குது அதுக்கடுத்து யா மன்னான் இருக்குது மூணாவது யாபதி அஸ்ஸமாவாத்தி வளர்ந்துருக்குது அதுக்கடுத்து யா தல் ஜலாலி வலுக்கிறான் இந்த நாளில் எது அந்த அல்லாஹனுடைய மகத்துவமான பேர் என்றால் அறிஞர்கள் சொல்கிறார்கள் அல்லாவின் மகத்துவமான இஸ்முல் ஆழமாக இருக்கலாம் இது எது யாஹன்னானு யாமன்னான் யாஹன்னானு யாமன்னான் அதிகப்படியான இறக்கம் உள்ளவனே அதிகப்படியான அருள் அருளை கொண்டவனே அதிகப்படியான அடியார்கள் மீது அருளை பொழியக்கூடியவனே என்ற அர்த்தம் கொண்ட யாஹன்னானு யாமன்னான் யா யாமன்னான் இது அல்லாஹுடைய இஸ்முல் ஆலம் சொல்கிறாங்க எஹ்யா உலுமுத்தீன் என்ற நூலிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது அதாவது ஹசருல் பசரி ரஹ்முகுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இது இன்னுமா இந்த இந்த வார்த்தை இன்னும் நமக்கு இந்த இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துது பாருங்களேன் அல்லாஹு தாலா நரகத்திலே ஒரு மனிதரை ஆயிரம் ஆண்டுகள் போட்டு வேதனை செய்தானாம் அவர் செய்த பாவத்திற்கு அவர் செய்த குற்றத்திற்கு தண்டனையாக நரகில் போட்டு அவரை வேதனை செய்தான் உச்சகட்டமாக அந்த வேதனைகளை எல்லாம் கடந்து அந்த ஆயிரம் வா வருடத்தை நெருங்கக்கூடிய நேரத்திலே அந்த மனிதருக்கு இப்படி ஒரு யோசனை வந்துச்சான் அல்லாவை இப்படி சொல்லி அழைச்சாரான் யாஹன்னு யாமன்னான் யாஹன்னு யாமண்ணான் இப்படி சொல்லி அழைச்சாரான் யா அல்லா இரக்கமானவனே கருணை காட்டக்கூடியவனே அடியார்கள் மீது அருளை பொழியக்கூடியவனே எனக்கு இப்படியான வேதனை இருக்குது இத்தனை ஆண்டுகளாக அந்த வேதனை இருக்கனே எப்படியாவது என்னை இங்கேருந்து வெளியேற்றிறேன் அப்படின்னு சொல்லி இந்த விஸ்மை இந்த அல்லாவின் திருநாமத்தை சொல்லி அழைத்தாராம் அல்லாஹு தாலா அந்த இஸ்முக்கினுடைய பறக்கத்தை கொண்டு யா யாஹ் யாமான் இந்த வார்த்தையினுடைய பறக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா அந்த மனிதரை அந்த நரக வேதனையிலிருந்து பாதுகாத்தான் வெளியேற்றினான் அவருக்கு நரகத்தை விட்டு மொத்தமாக விடுதலை கொடுத்தான் என்ற செய்தியை ஹசனுல் பசரி ரஹ்மகுல்லா என்கின்ற அந்த மகத்தான இமாம் அவர்கள் சொல்கிறார்கள் இதை அதிரத் இமாம் ஹசாலி ரஹமுல்லா தன்னுடைய யகையாவிலேயே பதிவு செஞ்சிருக்காங்க எனவே அன்பான சகோதரர்களே இந்த காணொலியை நமக்கு ஒரு பெரிய உற்சாகம் கிடைச்சிருக்கு அல்லாட்ட அழைச்சி நெருங்குறதுக்கு அவனுடைய இஸ்முல் அலம் அதாவது எந்த இஸ்மை சொல்லி நம்ம அல்லாட துவா செஞ்சா நம்ம துவாவை அல்லா ஏற்றுக்குவானோ எந்த இஸ்மை சொன்னால் நம்ம மேலே அல்லாஹ் கோபமாக இருந்தாலும் அப்படியே கரைஞ்சு போயிடுவானோ ஒரு அத்தா தன் பையன் மேலே கோவமாக இருக்கார் கடுமையான கோவமாக இருக்கார் வச்சுங்களேன் அந்த பையன் ஒரு ட்ரிக்ஸை தெரிஞ்சு வச்சுருக்கான் என்ன அப்படின்னா நம்ம அத்தாவுக்கு எதை பிடிக்குமோ அதை செஞ்சு அவரை இந்த கோவத்துலேருந்து வெளியேற்றணும் அந்த கோவத்துலேருந்து கீழே இறங்க வைக்கணும் அதை கரெக்டாக பையன் தெரிஞ்சு வச்சுருக்கான் அதை கரெக்டாக அவன் செஞ்சிட்டான் செஞ்சு முடித்தவுடனே அவருக்கு உச்சத்தில் இருந்த கோவம் அந்த செயல் அவருக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால அதை செஞ்சோடனே அப்படியே கோவம்லாம் தனிஞ்சு கீழே இறங்கிடுறாரு இல்லையா பார்க்கிறோமா இல்லையா இதை மாதிரி அடியார்களின் மீது உச்சபட்சமாக கோபத்தில் அல்லாஹ் இருந்தாலும் அந்த கோபத்தை எல்லாம் கீழே இறக்கி நிதானத்திற்கு பாசத்தோடு பிரியத்தோடு அந்த அடியாரை பார்ப்பதற்குரிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை தான் யா ஹன்னானு மன்னான் இந்த வார்த்தை அல்லாவின் கோபத்தை அணைக்கும் மட்டுமல்ல நாம் கேட்க கேட்டால் என்ன கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கேட்கிறோமோ அதற்கு முன்னால் இந்த வார்த்தையை பலமுறை சொல்லிவிட்டு குறைந்தபட்சம் என்னிடத்தில் கேட்டால் ஒரு நூறு தடவை ஒரு இடத்திலே அமர்ந்து இதை சொல்லிவிட்டு அல்லாவிடத்திலே துவா செய்தால் நிச்சயமாக அந்த துவாவிற்கு மிகப்பெரிய அங்கீகாரமும் பதிலும் கிடைக்கும் என்பதை இந்த ஹதீதுகள் நமக்கு விளக்கித் தருகிறது வல்ல அல்லா தௌஃபிக் செய்வானாக இதை பின்பற்றக்கூடிய நல்ல வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக வசதாம்